வினயத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹ் மாபெரும் கிருபையினால் நாம் தொடர்ச்சியாக குழந்தைகளுடைய பராமரிப்பு மற்றும் தர்பியத்துடைய விஷயங்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இதுவரை மூன்று ஆதாபுகளை நாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்று சில ஆதாபுகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது ஆதாபாக பார்க்கக்கூடியது, நாம் குழந்தைகளுக்கு மார்க்க கல்வியை கற்றுத்தரும் பொழுது சில நேரத்தில் ஒரே வார்த்தை திரும்பவும் சொல்லக்கூடிய தேவை ஏற்படும் பொழுது அதை நாம் தெரியப்படுத்த வேண்டும். திரும்ப திரும்ப அதை சொல்ல வேண்டும். ஒன்றுக்கு இரண்டு அல்லது மூன்று தடவை நாம திரும்பவும் அது சொல்வதினால் குழந்தைகளுடைய மனசில் அது பதியும். இதா தகர்ரரா தகர்ரரா, திருப்பி திருப்பி சொல்லப்படும் பொழுது அது உள்ளத்தில் பதிந்துவிடும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு பழக்கமாகவும் இருந்தது. தன்னுடைய சஹாபாக்களுக்கு, சிறு குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, சஹாபாக்களுக்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில விஷயங்களை கற்றுத்தரும் பொழுது என்ன செய்வார்கள், அதை திரும்பி திரும்பி என்ன செய்வார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள். புகாரில் வரக்கூடிய தொண்ணூத்தி ஐந்தாவது ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சு எப்படி என்றால், இதா தக்கல்லம பிகலிமத்தின் அஆதஹா ஸலாசன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தையை பேசினார்கள் என்றால் மூன்று முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை திரும்பவும் அதை கூறுவார்கள். ஹத்தா துஃஹமு அன்ஹு, எதுவரை என்றால் சொல்லக்கூடிய விஷயம் புரிந்துவிடும், சொல்லக்கூடிய விஷயம் புரியும் அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்வார்கள், மூன்று தடவை சொல்லிக் கொடுப்பார்கள், கற்றுக் கொடுப்பார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இப்பொழுது கூட நாம மஸ்ஜித் நபவியில் அல்லது ஹரம் மக்கியில தர்ஸ்ல உட்காரும் பொழுது அங்கிருக்கக்கூடிய உலமாக்கள் மாணவர்களுக்கு சொல்லி தரும் பொழுது சில நேரத்தில் மிக முக்கியமான ஒரு அம்சம் இருந்தால் மூன்று தடவை அதை என்ன செய்வார்கள், டிக்டேட் செய்வார்கள், மூன்று தடவை சொல்லி தருவார்கள். ஒரு விஷயம் மிகவும் முக்கியமான ஒரு மாணவருக்கு தேவையான அல்லது மிகவும் அவசியமான விஷயம் இருக்கும் பொழுது அங்கு மூன்று தடவை என்ன செய்வார்கள், அதை பதிவு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்போ நம்முடைய குழந்தைகளுக்கு சில நேரத்தில் ஒரு நேரம் புரியாது, ரெண்டாவது நேரம் புரியாது, மூன்றாவது நேரத்தில் நாம புரிய வைப்பதற்காக முயற்சி செய்ய வேண்டும். இதுவும் என்ன ஒரு ஆதாபாக இருக்கின்றது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இன்னொரு ஹதீஸ் புகாரில் வரக்கூடிய ஆறாயிரத்தி பதினாறாவது ஹதீஸிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியில் வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின், நிச்சயமாக அவர் முஃமின் கிடையாது, அவர் முஃமினாகவே இருக்க முடியாது, அவர் முஃமினாக இருக்க முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று தடவை கூறினார். சொல்லிவிட்ட பிறகு சஹாபாக்களுக்கு ஒரே ஆச்சரியம், இது இவர்கள் யாரு, யார் முஃமினாக இருக்க முடியாது என்று சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடம் கேட்கின்றனர். அது யார், எப்படிப்பட்டவர்கள் அவர்கள் முஃமினாக விசுவாசமாக இருக்க முடியாது என்று கூறுகின்றார்கள் என்று சஹாபாக்கள் கேட்டார்கள். அதற்கு அல்லதி லா யஅமனு ஜாரஹு பவாயிகஹு, யாருடைய அண்டை வீட்டினர் அவருடைய தொந்தரவிலிருந்து பாதுகாப்பு இல்லையோ அவர் முஃமினாக இருக்க முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இப்ப பாருங்க, ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று தடவை அவர் முஃமின் கிடையாது, முஃமின் கிடையாது என்று சொல்லி அதற்கு பிறகு சொல்லக்கூடிய விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்தார்கள். இதுவும் ஒரு ஆதாபாக இருக்கின்றது. அடுத்ததாக பார்க்கும் பொழுது நாம் கல்வியை கற்றுத்தரும் பொழுது சொல்லக்கூடிய விஷயம் நாம எண்ணிக்கை, நாம அதை எண்ணிட்டு அவர்களுக்கு சொல்ல வேண்டும். சில நேரத்தில் எண்ணிக்கைகளை கொண்டு சொல்லப்படக்கூடிய விஷயம் நமக்கு பதிவாகும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய நேரத்தில் செய்வாங்க, எண்ணுவார்கள். சஹாபாக்களுக்கு எண்ணிக்கை மூலமாக கற்றுத் தருவார்கள். இந்த மாதத்தை குறித்து சொல்லும் பொழுது அஷ்ஹரு ஹாக்கதா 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 என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதம் என்பது இப்படி இப்படி என்று முப்பதாக காட்டினார்கள். பிறகு இருபத்தி ஒன்பதாகவும் காட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு ஒழுக்கமாக இருந்தது. கற்றுத்தரக்கூடிய கல்வியுடைய அந்த ஆதாபில் ஒன்று எண்ணிக்கை, அதை எண்ணுவார்கள். அதே போல இஸ்லாமுடைய அர்க்கானை பார்க்கும் பொழுது ஐந்து அர்க்கான் என்று நம்ம குழந்தைகளுக்கு கற்றுத் தருகின்றோம். ஈமானுடைய அர்க்கான் என்று அல்லது அடிப்படைகள் பார்க்கும் பொழுது ஆறு அடிப்படைகள் என்று கற்றுத் தருகின்றோம். இப்படி நாம இந்த எண்ணிக்கையுடன் சொல்லும் பொழுது குழந்தைகளுக்கு பதிவாகும். குழந்தைகளுக்கு சீக்கிரமா அல்லது பெரியவர்களுக்கும் இது சீக்கிரமாக பதிவாகிவிடும். இதுவும் என்ன ஒரு அதபாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ் முஸ்தத்ரக்குல் ஹாக்கிம் அவர்கள் கூடிய ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தீர்ப்பளிக்கக்கூடிய நீதிபதி மூன்று விதமான நீதிபதி. ஒன்று இஸ்னானி ஃபின்னார், இருவர்கள் நரகத்தில், ஒருவர் சொர்க்கத்தில். ஒன்று ரஜுலுன் அலிமல் ஹக்க ஃபகதா பிஹி ஃபஹுவ ஃபில் ஜன்னah, ஒரு மனிதன் சத்தியத்தை அறிந்தான், அதன் பிரகாரம் தீர்ப்பளித்தான், அவன் சொர்க்கத்தில் செல்வான். இரண்டாவது சொல்ல கூறினார்கள், ரஜுலுன் கதா லின்னாசி அலா ஜஹ்லின் ஃபஹுவ ஃபின்னார். இரண்டாவது நீதிபதி எப்படி என்றால் அறியாமை காரணத்தினால கல்வியே இல்லாத அடிப்படையில தீர்ப்பளித்தார், அது அவர் நரகத்தில் செல்வார். இப்போ கல்வி இல்லாத காரணத்தினாலும் அறியாமை காரண தீர்ப்பளிக்கக்கூடியவும் நரகத்தில் செல்வார். வரஜுலுன் அரஃபல் ஹக்க ஃபஜார ஃபில் ஹுக்மி ஃபஹுவ ஃபின்னார். இரண்டா மூன்றாவது நபர் எப்படிப்பட்டவர், சத்தியம் தெரிந்தும் அதற்கு அதற்கு நேராக அல்லது அதற்கு நீதமாக அவர் தீர்ப்பளிக்கவில்லையோ அவரும் என்ன நரகத்தில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க என்ன செஞ்சாங்க? மூன்று நீதிபதிகள் என்று சொல்லி இருவர்கள் அவர்கள் நரகத்திலும் ஒருவர் சொர்க்கத்தில் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு சஹாபாக்களுக்கு கூறினார்கள். இந்த ஹதீஸும் ஜாமி சகீர்ல நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸ் சஹியான ஹதீஸில் இருக்கின்றது. ஆறாவது நாம ஒழுக்கம் பார்க்கும் பொழுது, நாம் ஒரு கல்வியை கற்று கற்பிப்பதற்காகவும் அல்லது கற்றுக் கொடுப்பதற்காக முன்னால் கேள்வியை நாம எழுப்ப வேண்டும். கேள்வியை கேட்டு நாம் என்ன செய்வோம், அவர்களுக்கு நாம் கற்றுத்தரும் பொழுது அந்த கியூரியாசிட்டி என்று சொல்லக்கூடிய இந்த தேடல், அந்த குழந்தைகளுக்கு மனசுல உள்ளத்துல தேடல் வரும் பொழுது அவர்களுக்கு அந்த பதில் சொல்வதோ அல்லது சொல்லப்படக்கூடிய கல்வியை அவர்களுடைய மனசில் ஆழமாக பதியும். எடுத்துக்காட்டாக நம்முடைய குழந்தைகள் இருக்கும் பொழுது அல்லாஹு தஆலா எங்க இருக்காமா என்று கேட்கும் பொழுது குழந்தைகளுக்கு வாய்ப்பு கொடுக்கும். அவன் நம்முடைய வீட்டிலே இருக்கிறாரு, உள்ளத்துல இருக்கிறான், நம்முடைய உடல்ல இருக்கிறான், எல்லா இடத்திலும் இருக்கின்றான் என்ற ஒவ்வொரு பதில்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு வாய்ப்பை கொடுக்க வேண்டும். கடைசியில இல்லை இல்லை என்று சொல்லும் பொழுது அவர்கள் என்ன செய்வார்கள்? சரிதா நீங்களே சொல்லுங்க என்று அவர்கள் அந்த தேடலுடைய விஷய நிலை வரும் பொழுது என்ன செய்வார்கள்? அந்த நேரத்தில் நாம் சொல்லும் பொழுது அது பதியும். அல்லாஹ் அர்ஷில் அவன் நிலைந்திருக்கின்றான், ஏழு வானத்தின் மேல் அல்லாஹ் அர்ஷில் நிலைந்திருக்கின்றான், அவனுடைய ஆற்றலும் கல்வியும் எல்லா விஷயங்களும் சூழ்ந்து இருக்கின்றது என்று சொல்லப்படும் பொழுது ஆஹா என்று அவர்களுடைய உள்ளத்தில் பதிவாகும். அதே போல நம்முடைய குழந்தைகளுக்கு நாம கேள்விகளை கேட்டு நாம செய்தோம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை பார்க்கும் பொழுது முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸு இரண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை கேட்டார்கள், அத்ததுரூன மல் கீபா, கீபா என்பது தெரியுமா உங்களுக்கு, புறம் பேசுவது என்றால் என்ன என்று தெரியுமா என்று சஹாபாக்களிடம் கேட்டார்கள். அதற்கு சஹாபாக்கள் அல்லாஹு ரசூலுஹு ஆலம், அல்லாஹும் அவருடைய தூதரும் தான் அதிக அறிந்தவர்கள் என்று அங்கு சொன்னார்கள். அதற்கு பிறகு ஆவலாக காத்து கொண்டிருந்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள் என்று. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், திக்ருக அஹாக திக்ருக அஹாக பிமா யக்ரா, தன்னுடைய சகோதரனுடைய பற்றி நினைவுபடுத்துவது அவர் விரும்பாத விஷயம், அவரிடம் இருக்கக்கூடிய விஷயம் அவர் இல்லாத நேரத்தில் அவரை பற்றி பேசுவதோ அல்லது நினைவுபடுத்துவது என்பது இது பொறாமை கொள்வது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். அதே போல இன்னொரு ஹதீஸ் முஸ் முஸ்னதில் வரக்கூடிய அல்லது திர்மிதில் வரக்கூடிய ஹதீஸிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், மனில் முஃப்லிஸ், ஒட்டுமொத்தமாக போண்டியானவனும் கை சேதமானவனும் பேங்க்ரப்ட் ஆனவனும் யார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சஹாபாக்களிடம் கேட்டார்கள். அப்ப அந்த பேங்க்ரப்ட் ஆனவன் அல்லது முழுமையாக போண்டியானவன் யார்? சஹாபாக்கள் சொன்னாங்க, யாரு தன்னுடைய தீனாரையும் திருஹனை திருஹமையும் எல்லாருமே இழந்துகின்ற இழந்து விடுகின்றன, அவன் தான் முஃப்லிஸ் என்று கூறினார்கள். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய உம்மத்தின் முஃப்லிஸ் யார் என்றால் அவன் நிறைய நன்மைகளை மறுமை நாளில் கொண்டு வருவான், நிறைய அமல்களை அவன் கொண்டு வருவான். ஆனால் وَقَدْ كَذَفَ هَذَا وَشَتَمَ هَذَا وَضَرَبَ هَذَا وَأَخَذَ مَالَ هَذَا, அவன் சிலரை அடித்திருப்பான், கொலை செய்திருப்பான், சிலரை சூறையாடி இருப்பான், அவன் அவதூறு சுமத்திருப்பான் என்று நிறைய விஷயங்கள் அவன் மீது குற்றம் இருக்கும். மனிதர்களுக்கு அவன் அநியாயம் செய்திருப்பான். அவன் செய்த அந்த அநியாயத்திற்காக அவனுடைய நன்மைகள் எல்லாம் என்ன செய்யப்படும்? யாரையெல்லாம் இவன் அநியாயம் செய்தானோ அவருக்கு கொடுக்கப்படும். இரண்டால் மறுமையில அவனுக்கு அவன் செய்த அநியாயத்திற்கு பகரமாக கொடுப்பதற்கு எதுவுமே இருக்காது, வெறும் நன்மைதான். அப்ப அல்லாஹு தஆலா அங்க நீதத்தை நிலைநாட்டக்கூடியவன் நீ அந்த நன்மை எடுத்து கொடுத்து விடுவான். நீதம் அந்த நன்மை முடிந்து விட்டதென்றால் பாவம் இருக்கும் இன்னும். இவர்களுடைய அநியாயம் யார் மீது அநியாயம் செய்யப்பட்டு அவன் செய்தானோ அவருடைய பாவங்களை எடுத்து இவனுடைய கணக்கில் போடப்பட்டு நரகத்தில் தூக்கி போடப்படுவான். இப்போ இங்கு முஃப்லிஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்காங்க, கேள்வி கேட்டு அங்கு நமக்கு காண்பித்திருக்கின்றார்கள். ஆக இதுவும் என்ன ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு அதபாக இருக்கின்றது. நாம நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கேள்வியை நாம கேட்டு என்ன செய்ய வேண்டும், அவர்களுக்கு நாம் புரிய வைக்க வேண்டும். ஏழாவது பார்க்கும் பொழுது ஏழாவது அதப் ஒன்றானது நாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயத்தை ஆதாரத்துடன் பதிவு செய்ய வேண்டும். நாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயம் ப்ரூஃபுடன் ஆதாரத்துடன் பதிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் ஆதாரத்துடன் பதிவு செய்யும் பொழுது அவர்களுக்கு கான்பிடென்ட் வரும். அதை நாம ஏதோ கட்டுக்கதை கேட்டோம் என்பதற்கு நாம சொல்லாமல் மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயம் ஆதாரத்துடன் சொல்வதற்காக நாம அவர்களுக்கு நாம் என்ன செய்யணும், பழக்கப்படுத்த வேண்டும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸு தபரானில் மற்றும் பைஹக்கில் வரக்கூடிய ஹதீஸு உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இதா ரஅய்தல்லாஹ யுஅத்தில் அப்த மினத் துன்யா அலா மஅசிஹி மா யுஹிப்புஹு ஃபஇன்னஹு ஹுவ இஸ்தித்ராஜுன். நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அல்லாஹு தஆலா ஒரு அடியானுக்கு இந்த உலகத்துடைய பொருளாதாரத்தையோ அல்லது சிறப்புகளை கொடுக்கின்றான், ஆனால் அவன் பாவம் செய்து கொண்டே இருக்கிறான். ஒரு அடியான் பாவம் செய்து கொண்டிருக்கின்றான். அந்த நிலையிலே அல்லாஹு தஆலா இந்த உலகத்துடைய விஷயங்கள் கொடுத்து கொண்டே இருக்கின்றான் என்றால் இது என்ன?
இஸ்தித்ராஜுன், இது அவனுக்கு கொடுக்கப்படக்கூடிய அவகாசம், அவன் திருந்திக் கொள்வதற்காக கொடுக்கப்படக்கூடிய அவகாசம். அல்லாஹ் எப்பொழுது வேண்டும் என்றால் அவனை பிடித்து விடுவான். இப்போ அல்லாஹு தஆலா அவன் அவகாசம் கொடுக்கின்றான். தும்ம தலா, பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? சூரத்துல் அன்ஆமுடைய நாற்பத்தி நான்காவது வசனத்தை ஓதினார். நம்ம இந்த இன்று நம்ம ஐந்தாவது ரக்காயத்துல அந்த வசனத்தை கேட்டு இருக்கோம். இந்த வசனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதினார்கள். எந்த வசனம்? فَلَمَّا نَسُوا مَا ذُكِّرُوا بِهِ فَتَحْنَا عَلَيْهِمْ أَبْوَابَ كُلِّ شَيْءٍ حَتَّى إِذَا فَرِحُوا بِمَا أُوتُوا أَخَذْنَاهُمْ بَغْتَةً فَإِذَا هُمْ مُبْلِسُونَ. அவர்களுக்கு நினைவூட்டப்பட்ட நற்போதனைகளை அவர்கள் மறந்துவிட்ட போது அவர்களுக்கு முதலில் எல்லா பொருட்களின் வாயில்களையும் நாம் திறந்து விட்டோம். பின்னர் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதை கொண்டு அவர்கள் மகிழ்ச்சியடைந்து கொண்டிருந்த வேளை நாம் வேதனையை கொண்டு அவர்களை திடீரென பிடித்து கொண்டோம். அப்பொழுது அவர்கள் நம்பிக்கை இழந்தவர்களாக ஆகிவிட்டார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நெடியார்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம பாவம் செய்துவிட்ட பிறகும் நமக்கு அல்லாஹ் கொடுத்து கொண்டிருக்கின்றான் என்றால் நாம அஞ்சிக் கொள்ள வேண்டும். நமக்கு அல்லாஹ் அவகாசம் கொடுக்கிறான். எப்பொழுது வேண்டும் என்றாலும் அல்லாஹ் என்னை தண்டிப்பான். அதனால்தான் பாருங்க, ஃபதஹ்னா அலைஹிம் அப்வாப குல்ல ஷை, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய எல்லா வசதி வாய்ப்புகளும் அல்லாஹ் திறந்து விடுகின்றான் அவனுக்கு. எதுவரை என்றால் அதில் அவன் முழுகி அதில் அந்த மயக்கத்தில் அந்த மோகத்தில் இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா அவனை தண்டித்து பிடித்து விடுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? இந்த வஸ் இந்த ஹதீஸை சொல்லிவிட்டு ஆதாரத்தை கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஆதாரம் சொல்ல வேண்டிய தேவையே கிடையாது. ஏன்னா அவங்களே ஒரு ஆதாரம், நபியே ஒரு ஆதாரமாக தான் இருக்கின்றார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சஹாபாக்களுக்கு சொல்லும் பொழுது இந்த விஷயத்தை சொல்லிவிட்டு இந்த வசனத்தை ஓதினார்கள். இந்த வசனத்தை ஓதினார்கள். அப்போ இதுவும் என்ன, நம்முடைய குழந்தைகளுக்கு நம்ம கற்றுத்தரணும். எடுத்துக்காட்டாக அல்லாஹு தஆலா ஒருவன் தான் என்று நம்ம கற்றுத்தரோம். அல்லாஹு தஆலா ஒருவன் தான்ப்பா, அவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லி, சரி இதற்கு ஆதாரம் என்ன அவன் யோசிப்பான். இப்போ அல்லாஹ்வே கூறுகின்றான், குல் ஹுவல்லாஹு அஹத். சூரா இக்லாஸ் உனக்கு மனப்பாடம் தெரியுமா? ஆமா. அந்த அதுல அல்லாஹ் தஆலா சொல்கின்றான் அவன் தனித்தவன் என்று. ஆ அப்போ அவனுக்கு அவன் படித்த சூரத்துல் இஹ்லாஸ், ஓ இந்த சூரத்துல் இஹ்லாஸ் அல்லாஹு தஆலா அவன் தனித்தவன் என்று கூறுகின்றான் என்ற நிலை அவனுக்கு புரியும். அதை அவன் தெளிவாக அவன் புரிந்து கொள்வான். அதை தன்னுடைய சகோதரனுக்கோ அல்லது தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ என்ன செய்வான், அதை தெரியப்படுத்துவான். நாம வணங்கக்கூடிய ரப் என்ன, எங்களுடைய லார்ட் என்ன, அல்லாஹ் தான், அவன் தனித்தவன், அவனுக்கு இணை துணை யாரும் கிடையாது என்று அந்த சிறு குழந்தை என்ன செய்வான், அதை புரிந்து கொண்டு தௌஹீத் அவனுக்கு தெளிவாக இருக்கும். இதுவும் என்ன ஒரு ஒழுக்கமாக இருக்கின்றது. நாம் கற்றுத்தரக்கூடிய விஷயம் ஆதாரம் தான் நாம் தெரிய வேண்டும். ஆனால் நம்முடைய நிலை என்ன இருக்கு, நமக்கே அந்த ஆதாரம் தெரிய மாட்டேங்குது.
நம்முடைய எத்தனை தொழுகையுடைய விஷயங்கள் இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், மற்ற எல்லா இபாதத்துகளும் நாம் செய்கின்றோம். ஆனால் அதற்கு நம்முடைய ஆதாரம் இருக்கின்றது என்றால், அதை நாம் முழுமை அறிந்திருக்கின்றோம் என்றால் ரொம்ப அரிதாக நாம் அறிந்திருக்கிறோம். ஏதோ நம்ம பயான்ல கேட்கிறோம் அல்லது ஏதோ ஒரு விஷயம் நாம் படி படிக்கிறோம். ஆனால் அது தெளிவாக இந்த வசனத்துல அல்லது இந்த ஹதீஸ்ல இருக்கின்ற என்றால் நம்மால் சொல்ல, ஏன்னா நம்மால் இல்லை, நம்மிடம் இல்லாதனால சொல்ல சொல்வதற்காக நமக்கு கொஞ்சம் தயக்கம் ஏற்படுகின்றது. ஆக நம்ம கல்வியுடைய தேவை நாம் தேடல் இருக்க வேண்டும். எட்டாவது விஷயம் பார்க்கும் பொழுது, நாம் கல்வியை கற்பிக்கும் பொழுது சில நேரத்தில் எடுத்துக்காட்டு, சில நேரத்தில் எக்ஸாம்பிள் அவங்களுக்கு கொடுத்து புரிய வைக்க வேண்டும். தேவை வரும் பொழுது கேள்வி அவங்களுக்கு எக்ஸாம்பிளுடன் எடுத்துக்காட்டுடன் என்ன செய்ய வேண்டும், புரிய வைக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் தன்னுடைய சஹாபாக்களுக்கு சமகாலத்துடைய எடுத்துக்காட்டு என்ன செய்வாங்க, கூறி தௌஹீதுடைய விஷயங்கள், இபாதத்துடைய விஷயங்கள், மனிதனுடைய உரிமை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, கற்றுத் தருவாங்க. உலகத்துடைய அசல் ரூபத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அதனால்தான் ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பைஹக்கில் வரக்கூடிய ஹதீஸில் மஸலுல் கல்பி மஸலு ரீஷா, நம்முடைய உள்ளம், நம்முடைய இதயத்துடைய எடுத்துக்காட்டு எப்படி என்றால் பறவையின் ஒரு ரெக்கை போல. இந்த பறந்து போயிட்டு இருக்குமே ரெக்கை பிஞ்சிடுச்சுன்னா எப்படி பறக்கும், இறகுகள், அதை போலதான். துகல்லிபு துகல்லிபுஹ ரீஹு பிஃபலாத், காற்றடிக்கும் பொழுது இங்கே அங்கேயும் சுத்தி கொண்டு இருக்கும், இங்கே எங்கு பறந்து கொண்டு, அதே போல நம்முடைய இதயமும். அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, எடுத்துக்காட்டு கூறுறாங்க. இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை மஸலுல் லதி யத்குருல்லாஹ் வல்லதி லா யத்குருல்லாஹ் கமஸலில் ஹய்யி வல் மையித், அல்லாஹ்வை நினைவுபடுத்தக்கூடியவனும் அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடியவனும் திக்ரு செய்யாத செய்யாதவனுடைய எடுத்துக்காட்டு என்ன, அவன் ஹயாத்தாக இருக்கக்கூடிய உயிருள்ளவனும் பிணமானவன், நடமாடக்கூடிய ஒரு பிணம் தான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, நமக்கு நினைவுபடுத்துகின்றார். எந்த வீட்டில் அல்லாஹ்வை திக்ரு செய்யப்படுகின்றதோ, பிறகு எந்த வீட்டில் திக்ரு செய்யப்படுவது கிடையாதோ, அது அப்படிப்பட்ட எடுத்துக்காட்டு என்ன, அது ஒரு திக்ரு செய்யாத ஒரு வீடு, ஒரு பாலடைஞ்ச ஒரு வீடை போலதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எடுத்துக்காட்டு கூறினார். நம்ம நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த எடுத்துக்காட்டு கூற வேண்டும். நாம் இன்ஷா அல்லாஹ் இதுவரை நாம் பார்க்கலாம். மீதம் உள்ள எட்டு வரை நாம் பார்த்தோம். மீதம் உள்ள ஆதாபங்களை நாம மீதம் இன்ஷா அல்லாஹ் அமர்வில் நாம் பார்க்கலாம். ஆக கண்ணியத்துக்குரிய சொல்லக்கூடிய விஷயம் இது நம்முடைய குழந்தைகளுக்கும் சரி, நம்ம பெரியோர்களுக்கும் சரி, இது அனைத்துமே என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு வழக்கமாக இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு அதபாக இருந்தது. தன்னுடைய சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆதாபு, ஒரு எட்டிக்யூட்ஸாக இருந்தது. ஆக இது நம்முடைய வாழ்க்கையை நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் சொல்லப்பட்ட இந்த விஷயங்களை சிந்தித்து செயல்படுத்தி நாம் அமல்படுத்தி நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல முறையில் மார்க்க பற்றை அவருடைய உள்ளத்தில் ஏற்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் கொடுத்தருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.